அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முக்கிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் சஹாபிகள் வந்து வசதியாக இருந்தவங்களும் இருந்தாங்க, ஏழையாக இருந்தவங்களும் இருந்தாங்க. அதில் ஏழையாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரசூல்லா கிட்ட போய் ஒரு முறையிடுறாங்க. ஏன் ரசூல்லா, இவங்கெல்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்காங்க, பணக்காராக இருக்காங்க, தான தர்மங்கள் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, அவங்க வந்து மறுமை நாளில் சொர்க்கத்தில் எங்களை விட அதிகமான நன்மைகளை கொள்ளடிப்பாங்களே, நாங்கள் வந்து இரவும் பகலும் தொழுகிறோம், அல்லாஹ்வுடைய இபாபத்திலே இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது அவங்களும் இரவு பகலுமா தொழுகிறாங்க, அல்லாஹ்வுடைய இபாபத்திலே இருக்காங்க, நாங்கள் எப்படி அவங்களுக்கு சரிசமமாக ஆகிறது, மறுமையில் சொர்க்கத்தில் எப்படி அவங்களுக்கு அவங்கள மாதிரி நாங்களும் இருக்க முடியும் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை ரசூல்லா கிட்ட போய் கேட்குறாங்க. என்ன ஏழை சகாபிகள்லாம் போய் கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொன்னாங்க, சொர்க்கத்தில் வந்து எட்டு கதவுகள் இருக்குது. ஜக்காத் கொடுக்குறவங்க ஒரு கதவு வழியாக போவாங்க, அஞ்சு வேளை தொழுகிறவங்க ஒரு கதவு வழியாக போவாங்க, அப்புறம் நோம்பாளிங்க ஒரு வழியாக போவாங்க, ஹஜ்ஜி உமரா முடிக்கிறவங்க ஒரு வழியாக போவாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு சரி சமமாக நீங்களும் இருக்கணும்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப ஏழ்மையான ஒரு வழி சொல்லித்தரேன். அது என்ன வழின்னா, ஒவ்வொரு தொழுகையும் போதும் நீங்கள் ஒசு பண்ணுறீங்க இல்லையா, அந்த ஒசு பண்ணும்போது அஷ்ஹது லா இலாஹா இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு ஒசு பண்ணும் போது நீங்கள் ஒசு பண்ணிட்டு சொன்னீங்கன்னா சொர்க்கத்தினுடைய எட்டு கதவுகளும் உங்களுக்காக திறக்கப்படும். யாருக்கு சொல்கிறாங்க? அந்த ஏழை சகாபிகளை பார்த்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒசு பண்ணும்போது இந்த வசனத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா எட்டு கதவுகளும் திறக்கப்படும், எந்த கதவு வழியை வேணாலும் நீங்கள் சொர்க்கத்தை அடையலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.